Hello friends, welcome to Sivasuji channel. Group two counselling போயிட்டு எட்ஜில் ஜாப் கிடைக்காதுன்ற வெக்ஸில் வந்துட்டு நான் ஜா திரும்ப படிக்கவே இல்லை. எனக்கு ஒரு மாதிரி டிப்ரெஷன் மோட் போயிடுச்சு. ஏன்னா எனக்கு ஒரு மூணு பேர் முன்னாடி மைக்கில் போய் போஸ்டிங் எடுக்கிற பிளேஸில் நின்று ஜாப் கிடைக்கல. ஸோ அதுக்கப்புறம் அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கே எனக்கு டைம் ஆகிட்டுருக்கு. இப்போயும் எல்லோரும் கண்டிப்பாக குரூப் டூ அகெயின் நீ ஸ்டார்ட் பண்ணு, உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. சரி ஓகே அப்படின்ட்டு என் அம்மாக்காக மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே படித்தவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ரிவிஷன் பண்ணுறதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்காக தான். ஸோ நீங்களும் படிச்சிருந்தீங்க, ஒரு ஃபாஸ்ட் ரிவிஷன் வேணும் அப்படின்னா அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகும். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இங்கே ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த பா ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள். இதில் பாளையக்காரருடைய புரட்சி, இதை பற்றி இந்த பு புலித்தேவரை பற்றி, கட்டபொம்மன் பற்றி இதெல்லாம் இந்த லெசனில் கொடுத்துருப்பாங்க. இதில் நம்ம பார்க்க வேண்டிய பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாளையக்காரர் போர் இருக்கு இல்லையா, இதுதான் வேலூர் புரட்சிக்கு இட்டுட்டு போனது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. பாளையக்காரர் போர் என அறியப்படும் இது ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு நிகழ்ந்த வேலூர் புரட்சிக்கு இட்டு சென்றது. இது ஒரு பாயிண்ட் இங்கே நம்ம பார்க்க வேண்டியது. அகைன் பாருங்கள், அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாளையம். பாளையம்ன்றது என்ன அப்படின்னா, பாளையம்ன்றது வந்து ஒரு பகுதியையோ, பாளையம் என்பது ஒரு பகுதியையோ, ஒரு இராணுவ முகாமையோ இராணுவ முகாமையோ சாரி இராணுவ முகாமையோ அல்லது சிற்றரசையோ குறிப்பதாகும் அப்படின்ற பாயிண்ட்டு. அடுத்து வந்து பாளையக்காரர் வந் பாளையக்காரர்களை வந்து ஆங்கிலேயர்கள் என்ன அழைச்சாங்க அப்படின்னா போலிக்கார் அப்படின்னு அழைச்சிருப்பாங்க. பாளையக்காரர்களை ஆங்கிலேயர் வந்து போலிக்கார் அப்படின்னு சொல்லி அழைத்திருப்பாங்க. அப்புறம் பாளையக்காரர் அப்படின்ற தமிழ் சொல்லுக்கு வந்து என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தோம்னா, இறையாண்மை கொண்ட ஒரு பேரரசுக்கு கப்பம் கட்டக்கூடிய குறுநில அரசு. பாளையக்காரர் அப்படின்ற சொல்லுக்கு வந்து தமிழ் சொல்லுக்கு என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தோம்னா, இறையாண்மை கொண்ட ஒரு பேரரசுக்கு கப்பம் கட்டும் குறுநில அரசை குறிக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது ஒரு பாயிண்ட். அதுக்கப்புறம் வந்து இந்த பாளையக்காரர் முறை எப்படி ஸ்டார்ட் பண்ணுச்சு, யார் வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சுருந்துருப்பாங்க அப்படின்றத பார்க்கணும். மதுரை ஃபஸ்ட்டு வந்து வாராங்கலை சேர்ந்த பிரதாபருத்திரன் ஆட்சி காலத்தில் மத் வாராங்கலை சேர்ந்த பிரதாபருத்திரன் ஆட்சி காலத்தில் வந்து காகதீய அரசுல தான் இந்த பாளையக்காரர் முறை நடைமுறைப்படுத்தப்பட்டது. வாராங்கல்லை சேர்ந்த பிரதாபருத்திரனுடைய ஆட்சி காலத்தில் காகதீய அரசுல தான் இந்த பாளையக்காரர் முறை என்ன பண்ணுச்சு, நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா மதுரை நாயக்கர் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதுல மதுரை நாயக்கராக பதவியேற்றவர் யாரு அப்படின்னா விஸ்வநாத நாயக்கர். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதுல அவரோட அமைச்சர் அரியநாதரோட உதவியோடு தமிழகத்துல இந்த முறை அறிமுகம். அப்போ மொத மொத வந்து பாளையக்காரர் முறை வந்து எங்கே நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னா, வாராங்கல்லை சேர்ந்த பிரதாபருத்ரன் ஆட்சி காலத்தில் காகதீய அரசுல தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதில் மதுரை நாயக்கர் ஆக பதவியேற்ற விஸ்வநாத நாயக்கருடைய அமைச்சர் அரியநாதருடைய உதவியோடு வந்து இந்த முறை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இவங்க வந்து இந்த முறையை எத்த எத்தனை பாளையங்களாக பிரிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பரம்பரை பரம்பரையாக எழுபத்தி ரெண்டு பாளையங்களாக வந்து இது பிரிக்கப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் இந்த பாளையக்காரர்கள் வந்து வரி வசூலிக்கிறாங்க, நிலப்பகுதியை வந்து நிர்வகிக்கிறாங்க, வழக்குகளை விசாரிக்கிறாங்க, சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறாங்க, இதெல்லாம் தனிச்சையாக செயல்படுவாங்க இல்லையா? இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா காவல் காக்கும் கடமை அல்லது படிக்காவல் அப்படின்னு சொல்லுவாங்க. காவல் காக்கும் கடமை அல்லது படிக்காவல், அரசு காவல், இப்படி மூணு விதமாக சொல்லுவாங்க. காவல் காக்கும் கடமை, படிக்காவல், அரசு காவல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இரநூறு ஆண்டுகளுக்கு மேலாக ஆங்கிலேயர்கள் வந்து இந்த நிலப்பகுதிகளை அவங்க அவங்க வசம் கொண்டு வர வரைக்குமே வந்து நாயக்கர் முறை தான் வந்து தமிழகத்தில் இருந்திருக்கும். கிழக்கு மேற்குன்னு ரெண்டு பாளையங்கள் இருக்கும். ஸோ அந்த கிழக்கு மேற்கு பாளைய மன்னர்களால் உருவாக்கப்பட்ட எழுபத்தி ரெண்டு பாளையங்களில் இந்த கிழக்கு மேற்குன்னு ரெண்டு தொகுதியாக பிரிச்சிருப்பாங்க. இப்போ இதில் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா கிழக்கில் என்னென்ன பாளையம் இருக்குது, மேற்கில் என்னென்ன பாளையம் இருக்குது, அந்த ஊர் மட்டும் பார்த்துக்கணும். கிழக்கில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், அதுக்கப்புறம் வந்து பாஞ்சாலங்குறிச்சி. கிழக்கில் என்னென்ன இருக்குது? சாத்தூர், நாகலாபுரம், சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி. ஓகேவா? இந்த இந்த ஊர் ஃபுல்லாக பார்த்துக்கணும். இது ஃபுல்லும் கிழக்கு. சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சிலாம் என்னது? கிழக்கு பாளையம். அதுக்கப்புறம் வந்து மேற்கில் என்னென்ன பாளையங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துக்கணும். மேற்கில் என்னென்ன பாளையங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஊத்துமலை, தலைவன்கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி, சேத்தூர். சாத்தூர் எங்கே இருக்குது அப்படின்னா கிழக்கு பாளையம், சேத்தூர் எங்கே இருக்குது அப்படின்னா மேற்கு பாளையம். இது ரெண்டும் குழம்பும். ஓகேவா? அப்போ சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி வந்து கிழக்கு பாளையம், ஊத்துமலை, தலைவன்கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி, சேத்தூர் இதெல்லாம் வந்துட்டு மேற்கு பாளையம். ஓகேவா? அதுக்கடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பாளையக்காரர்கள் புரட்சியுடைய இது ஸ்டார்ட் ஆயிரும். எந்த வருஷம் பாளையக்காரருடைய புரட்சி அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்துல இருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று வரைக்கும் மொத்தம். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்துலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று. ஃபஸ்ட்டு புலித்தேவர் பார்த்துடலாம். புலித்தேவர் பீரியட். இப்போ ஒவ்வொருத்தவங்களுடைய காலத்துலேயும் யார் யாரெல்லாம் வந்து ஆங்கிலேயர் வருவாங்க அப்படின்றத நம்ம தனித்தனியாக படிச்சிட்டோம்னா குழம்பாது. இப்போ புலித்தேவர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா யார் யார் வருவாங்க? அதுக்கப்புறம் வந்துட்டு யூசுப் கானு, கேம்பல் மூணு பேர் வருவாங்க. இவருடைய காலப்பகுதியில் ஹெரானு, யூசுப் கானு, கேப்டன் கேம்பல் மூணு பேர் வருவாங்க. இவங்க வந்து எப்போ எந்த பீரியட்லேருந்து வருவாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு வரைக்கும், ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சிலிருந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு வரைக்கும். ஓகேவா? அப்போ இதில் யார் யார் வராங்க, என்னென்ன இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் அது மட்டும் பார்த்தா போதும். ஸோ பாருங்கள், கர்னல் ஹெரான் தலைமையில் என்ன பண்ணுறாங்க, ஒரு படையை அழைச்சிட்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து மார்ச் மாதம் வந்து மாபூஸ்கான் வந்து வராரு. மாபூஸ்கான் யார் அப்படின்னா ஆற்காட்டு நவாபோட சகோதரர், ஆற்காட்டு நவாபுடைய சகோதரர். அதுக்கடுத்து அவங்க திருநெல்வேலிக்கு போகிறாங்க. மதுரைக்கு பக்கத்தில் வந்து அவங்க அவங்க க மதுரை வந்து அவங்க கிட்ட தோத்துருச்சுன்னு சொல்லுவாங்க. அடுத்து புலித்தேவரை அடக்குவதற்காக கர்னல் ஹெரான் போகிறாரு. மேற்கு பகுதியில் இருந்த பாளையக்காரர்கள் கிட்ட வந்து செல்வாக்கோட இருக்காரு. பீரங்கி துணை பொருட்கள்லாம் வந்துச்சுன்னா தான் நான் வந்து புலித்தேவர் கூட சண்டை போட முடியும்னு ஹெரான் சொன்னனால வெயிட் பண்ணுறாங்க, பின்வாங்குறாங்க. திட்டத்தை கைவிட்டுட்டு மதுரைக்கு பின்வாங்குறாங்க. கம்பெனி நிர்வாகம் வந்து இங்கே வாப்பா, நீ வந்து பீரங்கிலாம் கொடுத்தா சண்டை போடணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு வேலையை விட்டு ஹெரானை தூக்கிடுறாங்க. நெக்ஸ்ட் வந்து பிரிட்டிஷ் எதிர்ப்பாளர்களின் கூட்டமைப்பும் நட்பு கூட்டணியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நவாப் சந்தா சாஹிப்புடைய முகவர்களாக மூணு பேர் இருப்பாங்க. யார் யார் அப்படின்னா மியானா, முடிமையா, நஃபிகான். இந்த மூணு பேருமே பிரிட்டானிய அதிகாரிகள் தான். இவங்க யார் அப்படின்னா மதுரை மற்றும் திருநெல்வேலி பகுதியில் பொறுப்பு வகித்தவங்க. யார் யார்? நவாப் சந்தா சாஹிப்போட முகவராக செயல்பட்டுக்கிட்டு இருந்த மூணு பேர், மதுரை மற்றும் திருநெல்வேலி பகுதி, மியானா, முடிமையா, நஃபிகான், இந்த மூணு பேரும் இருப்பாங்க. இவங்க ஆற்காட்டு நவாப்பான முகமது அலி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எதிராக என்ன செய்வாங்க அப்படின்னா மேற்கு ஆற்காட்டு நவாப்பான முகமது அலிக்கு எதிராக மேற்கு பாளையக்காரர்களுக்கு ஆதரவு அளிப்பாங்க. ஓகேவா? மேற்கு பாளையக்காரர்களுக்கு ஆதரவு அளித்த உடனே என்ன நடக்கும் அப்படின்னா அவங்க கூட தான் வந்து பூலித்தேவர் ஆல்ரெடி வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாராம். அப்போ பூலித்தேவர் ஆங்கிலேயருக்கு எதிராக போரிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டமைப்பை உருவாக்குவார். சிவகிரி பாளையம் நீங்களாம் எல்லாருமே அவர் கூட ஜாயின் பண்ணிடுவாங்க. எட்டயபுரமும் பாஞ்சாலங்குறிச்சியும் கூட இவருக்கு ஆப்போசிட்டில் தான் இருப்பாங்க அந்த டைமில். அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள் ராமநாதபுரம் புதுக்கோட்டை மன்னர்களோட ஆதரவை வந்து அவங்க ஆப்போசிட் பார்ட்டிஸ், ஆங்கிலேயருக்கு யார் யார் சப்போர்ட் பண்ணுறாங்க, ராம்நாடு மன்னர்களும் புதுக்கோட்டை மன்னர்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க. பூலித்தேவர் வந்து மைசூரோட ஹைதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்கள் கிட்ட போய் ஹெல்ப் கேட்கலாம்னு நினைப்பாரு. பட் வந்து அதே டைமில் மராத்திய போர் நடந்தனால ஹைதர் அலியால் வந்து ஹெல்ப் பண்ண முடியாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க இது வரைக்கும். அதுக்கப்புறம் களக்காடு போர் கொடுத்துருப்பாங்க. களக்காடு போரில் என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னா நவாப் வந்து கூடுதல் படைகளை மாபூஸ்கானுக்கு அனுப்பி திருநெல்வேலிக்கு போகிற படையை வந்து பலப்படுத்துறாரு. கம்பெனியோட ஆயிரம் சிப்பாயோட நவாப் எவ்வளோ பேர் அனுப்புகிறாரு? அறநூறு மேற்பட்டவங்கள அனுப்புகிறாரு. அப்போ மொத்தம் எவ்வளோ பேர் வந்து அந்த சைடில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி அறநூறு பேர் இருப்பாங்க. ஓகேவா? அப்போ கம்பெனியோடைய ஆயிரம் சிப்பாயோட நவாப்பால் அனுப்பப்பட்ட ஒரு அறநூறு பேர் மாபூஸ்கான் பெற்றாராம். அதுக்கப்புறம் கர்நாடகா பகுதியிலிருந்து குதிரைப்படை, காலாட்படை ஆதரவும் குதிரைப்படை காலாட்படை ஆதரவும் இருந்திருக்கும். மாபூஸ் கான் வந்து களக்காடு பகுதியில் தன்னோட படைகளை நிலைநிறுத்துறதுக்கு முன்னாடி திருவிதாங்கூர்லேருந்து ரெண்டாயிரம் வீரர்கள் புலித்தேவரோட படையோட ஜாயின் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு ஆயிரத்தி அறநூறுனா நம்ம தலைவருக்கு ரெண்டாயிரம் வீரர்கள். அதுக்கப்புறம் களக்காட்டில் வந்து போர் நடக்குது. அதில் மாபூஸ் கான் படைகள் தோற்கடிக்கப்படுது. அதுக்கப்புறமா யூசுப் கானும் புலித்தேவரும். புலித்தேவர் தலைமையில் ஒருங்கிணைக்கப்பட்ட பாளையக்காரர்கள் எதிர்ப்பு வந்து திருநெல்வேலி பகுதியில் ஆங்கிலேயர்கள் நேரடியாக தலையிடுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. திருவிதாங்கூர் மன்னர் ஆதரவோடு எவ்வளோ நாள் போர் நடக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு வரைக்கும். ஏற்கனவே புலித்தேவருடைய காலம் வந்து என்ன பார்த்தோம், ஐம்பத்தஞ்சு அறுபத்தி ஏழு பார்த்துருப்போம். இங்கே அறு ஐம்பத்தி ஆறுலேருந்து அறுபத்தி மூணு வரைக்கும் புலித்தேவர் தலைமையில் வந்து என்ன நடக்குது, பாளையக்காரர்கள் நவாபோட அதிகாரத்தை எதிர்க்கிறத முழு நோக்கமாக வச்சுருக்காங்க. யூசுப் கான் இவருடைய பெயர் தான் கான் சாஹிப்பு. இவர் வந்து மத மாற்றத்துக்கு முன்னாடி எப்படி அழைக்கப்பட்டார் அப்படின்னா மருதநாயகம்னு அழைக்கப்பட்டார். எப்படி அழைக்கப்பட்டார்? மருதநாயகம்னு அழைக்கப்பட்டார். திருச்சியில இருந்து அவர் எதிர்பார்த்த பீரங்கி வெடிப்பொருள் வந்து சேர்ற வரைக்கும் தாக்குதல் நடத்துறதுக்கு அவர் ரெடி ஆகலை. யூசுப் கானுமே தெரிஞ்சிருக்கும் அவர் வந்து பயங்கரமான வீரர் அப்படின்றனால புலித்தேவரை ஆப் எதிர்க்கிறதுக்கு யாருமே தயாராக இல்லை. அப்புறமா பிரெஞ்சு படைகளோடு ஒரு புறம் ஹைதர் அலியும் மராத் பிரெஞ்சு படைகளோடு ஒரு புறமும் ஹைதர் அலி வந்து மற்றும் மராத்தியரோடு மறுபுறமும் ஆங்கிலேயர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா போரில் ஈடுபட்டிருப்பாங்க. அதனால பீரங்கி படைகள் எப்போ வருது, ரொம்ப லேட்டாக ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதுல தான் செப்டம்பர் மந்தில் வந்து சேருது. அதுக்கப்புறம் யூசுப் கான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா நெற்கட்டும் சேவல் பகுதியை ஃபஸ்ட்டு முற்றுகையிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தாக்குதல் ரெண்டு மாதம் நடக்குது. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதுல வராங்க, ரெண்டு மாதம் தாக்குதல் நடக்குது. அதுக்கடுத்து இந்த டேட் ரொம்ப முக்கியம், அப்படியே இயரோட மாற்றி வச்சுக்கோங்க. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று மே மாதம் பதினாறு, இங்கே அறுபத்தி ஒன்று இங்கே பதினாறு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று மே பதினாறு, ஆறில் ஒன்று போனால் அஞ்சு, ஸோ மே மாதம். அப்போ வந்து சண்டை நடக்குது. என்னென்ன என்ன மூணு கோட்டைகளை வந்து யூசுப் கான் அவரோட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுறாரு. என்னென்ன கோட்டை அப்படின்னு பார்த்தோம்னா நெற்கட்டும் சேவல், வாசுதேவநல்லூர், பனையூர். என்னென்ன கோட்டைகள்? மூணு கோட்டை ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அந்த ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று மே பதினாறில் நெற்கட்டும் சேவல், வாசுதேவநல்லூர், பனையூர் மூணையுமே அவர் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுறாரு. இதுக்கு இடையில பாண்டிச்சேரியை கைப்பற்றின ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பிரெஞ்சுக்காரர்களுடைய முக்கியத்துவத்தை முழுவதுமாக கம்மி பண்ணிடுறாங்க. ஸோ பிரெஞ்சுக்காரர்களுடைய உதவியுமே வந்து அங்கே கிடைக்காது, அவருக்கு கிடைக்கல, புலித்தேவருக்கு வந்து கிடைக்கல. அதுக்கப்புறமா திருவிதாங்கூர், சேத்தூர், ஊத்துமலை, சுரண்டை இந்த பகுதிகள் வந்து எதிரணியினர் பக்கமாக கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆன் ஆகுறாங்க. திருவிதாங்கூர், ஊத்து ஊத் திருவிதாங்கூர், ஊத்துமலை, சேத்தூர், மூணு சுரண்டை, நாலு பகுதி. ஓகேவா? அதுக்கடுத்து நம்பிக்கை துரோக குற்றம் வந்து இவர் மேலே சாத்தி, யூசுப் கான் மீது சாத்திட்டு அவரை ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் தூக்கில் போட்டுடுறாங்க.
ஏன் அப்படின்னா கரெக்டான இன்ஃபர்மேஷனை வந்து யூசுப் கான் கொடுத்துருக்க மாட்டார். அடுத்து புலித்தேவருடைய வீழ்ச்சி. ஓகேவா? புலித்தேவருடைய வீழ்ச்சி அப்படின்னு பார்த்தோன்னா கான் சாஹிப் காலமானனால நாடு இல்லாமல் போய் சுற்றிட்டு இருந்திருப்பார் புலித்தேவர். இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் யூசுப் கானை தூக்கில் போடவும் மறுபடியும் வந்து நெற்கட்டும் சேவல் பகுதியை கைப்பற்றிடுவார். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழில் கேப்டன் கேம்பெல் அவர் வராரு. புலியை வந்து விரட்டுறதுக்கு பெல் அடிச்சுட்டே வராருன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கேப்டன் கேம்பெல் என்ன பண்ணுறாரு அப்படின்னா புலித்தேவரை தோற்கடிச்சிடுறாரு. தப்பி போன புலித்தேவர் வந்து நாடு இழந்த நிலையிலேயே இறந்துடுறாரு. அவ்வளோதான் புலித்தேவரை பற்றி நம்ம பார்க்க வேண்டியது. ஒண்டி வீரன் யார் அப்படின்னா புலித்தேவரோட படைப்பிரிவில் ஒன்றுக்கு தலைமை ஏற்றவர். புலித்தேவரோடு இணைந்து போரிட்டார். கம்பெனி ஆங்கில படைகளுக்கு வந்து நிறைய சேதம் ஏற்படுத்தியிருப்பார். ஒரு செவிவழி செய்தி என்ன சொல்லுது அப்படின்னா போரில் வந்து ஒண்டி வீரனுடைய கை துண்டிக்கப்பட்டுச்சு, அதுக்காக புலித்தேவர் வருந்தினார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒண்டி வீரன் வந்து எதிரியின் கோட்டையில் நான் போய் நிறைய தலைகளை கொய்தேன் இல்லையா, அதுக்கு எனக்கு கிடைச்ச பரிசு அப்படின்னு சொன்னாராம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரி, அடுத்தது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து வேலு நாச்சியார் பார்க்கலாம்.